Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ விஜய் வந்து இங்கே குமரன் சொன்ன விஷயத்த யோசிச்சு பார்க்குறாங்க. அப்போது பாட்டி சொன்ன ஒரு விஷயம் காவேரியோட மனசை பாதிச்சிருக்குமா? காவேரி அதனால தான் இங்கே வீட்டுக்கு வரமாட்டேன்னு பிடிவாதமாக இருக்காரா? ஒருவேளை அவளுடைய அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் நடக்கிறாளா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட நம்ம பேசியே ஆகணும், இதுக்கு என்ன காரணம்னா நம்ம அவகிட்ட கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அப்படியே வந்து விஜய்க்கு இன்னொரு மாதிரி வந்து மைண்ட் செட்டும் ஓடுது. இந்த பசுபதினால நமக்கு பிரச்சனை வரும்னு சொல்லி அவளே ஒரு வேளை ஒதுங்கிட்டாளா, இல்லை என்ன காரணமாக இருக்கும், எதுக்காக காவேரி இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து யோசிக்கிறாங்க. இந்த பசுபதி வேற திரும்பவும் வெளியில வந்து காவேரிக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கான். ஆனால் பசுபதியை நான் கண்டிப்பாக விடவே மாட்டேன், காவேரியே ஏதாச்சும் பண்ணணும்னு நினச்சான் அப்படின்னா அடுத்த நொடியே நான் போய் நிற்பேன் காவேரிக்காக அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து இங்கே விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அங்கே பாட்டியும் ராதாவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்காக தான் நம்ம இவ்வளோ பயந்தோம், பாத்தியா நம்ம பயந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்தாலும் சரி காவேரி இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, அவ நம்ம வந்துட்டு பேசணும், அவகிட்ட போயிட்டு அவங்க வீட்லேயும் காவேரிக்கிட்டையும் நம்ம பேசணுன்ற விஷயத்த அவங்க வீட்டில் யாரும் வந்துட்டு விஜய் கிட்ட சொல்லாமல் நம்ம வீட்டுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே அதுவே போதும் அப்படின்னு உங்க பாட்டி வந்து சொல்கிறாங்க. அடுத்தபடியாக எங்கள் ராதாவும் சொல்கிறாங்க, நான் உங்கள் அம்மா கிட்ட கிளியராக சொல்லிட்டு வந்துட்டேம்மா, நான் வந்து இங்கே பேசிட்டு போன விஷயம் விஜய்க்கு தெரிய வேணாம், உங்களால் இதை வச்சு ஒரு பிரச்சனை எங்கள் வீட்டுக்குள்ளே வர வேணாம் அப்படின்னு பேசிட்டு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே குமரனுமே எல்லாருமே இப்படி எல்லார் பக்கமும் லாக் பண்ணிட்டாங்க. காவேரியும் விஜயும் இப்போ சேர்றதுக்கு என்ன வழி கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ரொம்பவே வந்து திங்க் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இங்கே விஜய் வந்துட்டு காவேரிக்கு கால் பண்ணி கால் பண்ணி பார்க்குறாங்க. காவேரி வந்துட்டு ஃபோன் எடுக்கிறதே இல்லை. விஜய் தான் கால் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சே காவேரி வந்து ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன்றாங்க. விஜய் வந்துட்டு நாம் இல்லாமல் எப்படி இருப்பார், அவர் வந்துட்டு நமக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு, எடுக்கல அப்படின்னா திரும்ப திரும்ப கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. பத்தாயிரத்துக்கு வாய்ஸ் நோட்டீஸ் வேறு அனுப்பியிருக்காரு. நம்ம இதை இப்போ ப்ளே பண்ணி கேட்டோம் அப்படின்னா நாம் ஆன்லைனில் தான் இருக்கோம் அப்படின்னு அவர் தெரிஞ்சுப்பார். அப்போது ஃபோன் கையில் வச்சுக்கிட்டே நம்ம ஃபோன் எடுக்கலன்னு தெரிஞ்சால் இன்னும் ரொம்ப வந்துட்டு விஜய் வந்து அப்செட் ஆகிடுவார். அதனால நம்ம ஃபோன் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மனசுக்குள்ளே அப்படியே புழுங்கிக்கிட்டு ரொம்ப வந்து அழுகுறாங்க. விஜயை நினச்சி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. பாப்பா உன் அப்பா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு, ஆனால் நான் தான் எடுக்க முடியாத அளவுக்கு சுச்சுவேஷனில் இருக்கேன், நான் இந்த அளவுக்கு ஒரு பாவியாவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு இங்கே காவேரி வந்து பார்த்திங்க அப்படின்னா மனசுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்துட்டு காவேரி ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன்றா, மெசேஜ் பண்ணாலும் பார்க்க மாட்டேன்றா அப்படின்னு அவளோட மனசுக்குள்ளே என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கா, அவள் என் கூட வர மாட்டேன்னு சொன்னதுக்கு என்ன காரணம், அன்னைக்கு நைட்டு கூட நம்ம கூட வரேன்னு சொல்லிட்டு இப்போ இப்படி பேசுகிறான்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குது. குமரனுமே நம்ம கிட்ட என்ன காரணம்னு சொல்லாமல் சுற்றி வளைச்சிட்டு பேசிட்டு போகிறாரு. அப்போ காவேரியோட அம்மாவால் எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரியும் அவர் பேசுகிறாரு. அப்போ என்னவா இருக்கும் அப்படின்னு விஜய் வந்து நிறைய வந்து திங்க் பண்ணுறாங்க. சரி, விஜய் மனசுக்குள்ளே ஒரு தாட் வச்சுக்கிட்டு எதுக்கும் நம்ம காவேரியை பார்த்து மீட் பண்ணலாம், காவேரி எந்த சமயத்துலையாச்சும் வெளியில வருவாளா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தெருமுனையிலேயே கார்லேயே வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு நாள் ஃபுல்லாக வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. காவேரி வெளியிலேயே வர்றதில்ல. இதுக்கப்புறம் இங்கே வீட்டுக்குள்ளே ரொம்பவே வந்து சோகமாக இருக்கிற காவேரியுமே விஜயுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ரொம்ப வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க காவேரிக்காக. இதுக்கப்புறம் குமரன் வந்து வீட்டுக்கு போகிறாங்க. என்ன விஜயோட கார் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவருமே நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போ வந்துட்டு இங்கே வீட்டுக்கு வந்த உடனே குமரன் வந்து எதையோ யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கங்கா வந்து கேட்குறாங்க, என்ன விஷயங்க, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு. இல்லை, பசுபதி இங்கே வீட்டுக்குள்ளே வந்து மிரட்டிட்டு போன மாதிரி விஜயோட வீட்டுக்கும் போயிட்டு மிரட்டி இருக்கான். விஜய் காலையில் என்கிட்ட பார்த்து பேசினாரு, காவேரியே அலர்ட்டாக இருக்க சொல்லலாம், பசுபதி எந்த நேரம் வேணாலும் வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணுறான், ஆனால் காவேரிக்காக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய் கூட போக முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறமும் விஜய் வந்துட்டு காவேரிக்காக யோசிச்சு காவேரி பக்கம் தான் நிற்கிறாரு, காவேரியை வெறுக்காம. அது வரைக்கும் போதும். ஆனால் காவேரி எனக்கு மனசு மாதிரி விஷயத்த சொல்ல போறானே தெரியல, இப்படி எல்லாருமே எல்லா பக்கமும் நம்மளை லாக் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் நடந்த விஷயங்களை கங்கா கிட்ட சொல்கிறாங்க. கங்காவுமே இப்போ தான் யோசிச்சு பார்க்குறாங்க, பேசாமல் நம்ம விஜய் கிட்ட விஷயத்த சொல்லிட்டா என்ன அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் பாட்டிக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஆகிடுமா அப்படின்ற மாதிரி பயப்படுறாங்க. இருந்தாலும் விஜய் வந்துட்டு பாவம் இல்லை, காவேரியும் பாவம் மனசுக்குள்ளேயே அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க கங்கா ஒரு பக்கம் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. இருந்தாலும் விஷயத்த வெளியே சொல்லாமே இதுக்கப்புறம் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கங்கா காவேரி கிட்ட பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, நீ காவேரி கிட்ட பேசிப்பாரு, காவேரி ஒரு மேலே மனசு மாறினாலே மாறினால விஜய் வந்துட்டு காவேரிக்காக தான் வெயிட் பண்ணுறாரு. நான் தெருமுனையில் வரும்போது பார்த்தேன், அது விஜயோட கார் மாதிரி தான் இருந்துச்சு, காவேரிக்காக தான் வெயிட் பண்ணுறாரு போல இருக்குது. ஒருவேளை விஜய் ஃபோன் பண்ணியிருப்பாரு, காவேரி ஃபோன் அட்டன் பண்ணியிருக்க மாட்டா, அதனால தான் அப்படின்ற மாதிரி இங்கே குமரன் வந்து கரெக்டாக வந்து பாயிண்ட் பிடிச்சி பேசுகிறாங்க. அப்போ தான் கங்காவுமே இருந்துக்கிட்டு இருக்கலாங்க, ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு, காவேரி தான் ஃபோன் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அவளை எப்படியாச்சும் நம்ம வெளியே அனுப்ப ட்ரை பண்ணலாம், ஒருவேளை வெளியில் போனால் விஜய் வந்துட்டு காவேரி கிட்ட பேச வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்ற மாதிரி இங்கே கங்கா வந்து யோசிக்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நேராக போயிட்டு காவேரி கிட்ட பேசுகிறாங்க. என்ன காவேரி என்னாச்சும் ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு. ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு, நீ எதை நினச்சி யாரை நினச்சி ஃபீல் பண்ணுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, நீ சொல்லி தான் எனக்கு தெரியணுன்ற அவசியம் இல்லை. சரி, ஏன் ரூம்குள்ளே அடைஞ்சு கிடக்குற, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே இருக்கே, எங்கேயாச்சும் வெளியில் போகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. எங்கேக்கா வெளியில் எங்கே போகிறது, எனக்கு வெளியில் போய் எந்த ஒரு வேலை செய்யவும் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இப்போ கங்கா இருந்துக்கிட்டு இல்லை எனக்கு மெடிசன் கொஞ்சம் தீர்ந்து போயிடுச்சு, அன்னைக்கு மாதிரி நீ போயிட்டு டேப்லெட் வாங்கிட்டு வந்து கொடுக்குறியா அப்படின்னு. அக்கா இந்த நேரத்துலையா, அதான் மாமா வந்துட்டாரல, மாமா கிட்ட கொடுத்து அனுப்பலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. அவர்கிட்ட நான் கொடுத்து அனுப்பலாம் தாண்டி, அவர் இப்போ தானே வெளியில இருந்து வீட்டுக்கு வந்தார், அவருமே டயர்டாக இருக்குன்னு சொல்லி படுத்துட்டாரு வந்த உடனேவோ, நீ போயிட்டு வந்துடுறியா, இப்போ சாப்பிட்டதுக்கப்புறம் போடணும் நானே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரிக்கா சரி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே அவங்களுடைய குழந்தைய மனசுக்குள்ளே வச்சு யோசிக்கிறாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற சமயத்தில் டேப்லெட்லாம் கரெக்டாக சாப்பிடணும், அதனால் கங்கா அக்காவுக்கு நம்ம வாங்கி கொடுத்தே ஆகணும், நாமளும் அந்த ஒரு சூழ்நிலையில் தானே இருக்கோம், விஜய் நம்மளை எப்படி பார்த்துக்கிட்டாரு, டேப்லெட்டு ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் கொடுத்து அப்படின்னு அந்த ஒரு தாட்டும் வந்து யோசிக்கிறாங்க காவேரி. அதையும் மனசில் வச்சுக்கிட்டு விஜய் சொன்ன மாதிரி வந்துட்டு எப்பயுமே நம்ம பேபிக்கான கேரிங்கை நீ கொடுத்துக்கிட்டே இருக்கணும் காவேரி அப்படின்னு விஜய் வந்து ஒரு கட்டத்தில் சொல்லியிருப்பாரு. அதை வந்து நினச்சி பார்க்குறாங்க. சரி நம்ம கங்கா அக்காவுக்கு போயிட்டு டேப்லெட் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம், அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு காவேரியுமே வந்து வெளியில் வராங்க. அம்மா நான் அக்காவுக்கு மாத்திரை வாங்கிட்டு வரேம்மா அப்படின்னு. என்ன தனியாக போறியா, நான் வரட்டுமா அப்படின்னு. இல்லைம்மா நானே போயிட்டு வந்துடுறேன் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து போகிறாங்க. இப்போது இங்கே காவேரி வெளியில இறங்கி வராங்க. விஜய் வந்து காவேரிக்காக வெளியில இறங்கி வராங்க.
வெயிட் பண்ணி வெயிட்.
விஜய் வந்து காவேரிக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரொம்ப டயர்டாகி ஒரு கட்டத்தில் கார்லேயே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. நைட் ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் அங்கே வந்துட்டு தாத்தாவும் பாட்டியும் விஜய் இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு ரொம்ப பதற்றப்படுறாங்க. காலையிலே பசுபதி வந்து வீட்டில் மிரட்டிட்டு போயிருக்கான், அதுக்காக பழி வாங்குறேன்னு ஒரு வேளை விஜய் போயிருப்பானா, அங்கே போயிட்டு ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்குமா, அந்த பசுபதி திரும்பவும் விஜய் ஏதாச்சும் பண்ணியிருப்பானா அப்படின்ற மாதிரி இங்கே பாட்டி வந்து ரொம்ப பயப்படுறாங்க. தாத்தா வந்துட்டு அப்படியெல்லாம் எதுவுமே இருக்காது, நீ அமைதியாரு, விஜய்க்கு நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க நீங்கள் முதல்ல உடனே கால் பண்ணி விஜய் கிட்ட பேசி பாருங்க அப்படின்னு பாட்டி வந்து ரொம்ப பதற்றமாக இருக்காங்க. தாத்தாவுமே இந்த பக்கம் விஜய் காலையில் போனவரை இவ சொல்கிற மாதிரி ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு பயப்படுறாரு. அதுக்கப்புறம் விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. விஜய் வந்து ஃபோன் வந்துட்டு அடிக்குது. விஜய் வந்து கண்ணு உறங்கிட்டு இருக்காங்க. நைட் ஆகிடுச்சு, விஜய் இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு ரொம்ப பதற்றமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்துட்டு ஒரு கட்டத்தில் அசைகிறாரு. கரெக்டாக கால் வருது, ஃபோன் வர முழிப்பில் வந்துட்டு முழிச்சிடுறாங்க சவுண்டில் வந்துட்டு. அப்போ தான் வந்துட்டு நம்ம இங்கேயே தூங்கிட்டோமே, ஒரு வேளை காவேரி வந்துட்டு போயிருப்பாளா அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா தாத்தா கிட்டே பேசுகிறாங்க. என்ன தாத்தா அப்படின்னு. எங்கே இருக்க விஜய், வீட்டுக்கு வரலையா, நீங்கள் வரலன்னு உன் பாட்டி ரொம்ப பதற்றமாக இருக்கா அப்படின்னு. ஒன்றும் இல்லை தாத்தா, நான் இங்கே தான் இருக்கேன், நான் வந்துடுறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரி விஜய் லேட் பண்ணாமல் வீட்டுக்கு வந்துடு, டைம் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க தாத்தா, நீங்கள் பாட்டியை சமாதானப்படுத்தி போய் சாப்பிட வச்சு தூங்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. கொடுங்க நான் ஃபோன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி உடனே ஃபோனை பிடிங்கிடுறாங்க. பிடுங்கி வந்துட்டு இங்கே விஜய் கிட்டே பேசுகிறாங்க. நீ எங்கே இருக்க விஜய், உனக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு நான் ரொம்ப பயந்துக்கிட்டே இருக்கேன், நீ இன்னும் வீட்டுக்கு வரல, எங்கே இருக்க, முதல்ல நீ வீட்டுக்கு கிளம்பி வா அப்படின்னு. பாட்டி நான் வந்துடுறேன் பாட்டி, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் போய் படுத்து தூங்குங்க அப்படின்னு. இல்லை விஜய் நீ வீட்டுக்கு வர வரைக்கும் எனக்கு தூக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டி புரிஞ்சுக்கோங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன விஜய் திரும்பவும் அந்த காவேரியை போய் பார்த்து பேசணும் அப்படின்றதுக்காக அவங்க வீட்டுக்கு போய் அவமானப்பட்டு நின்று அங்கே அவங்களுக்காக அவளை பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கியா நீ நான் பாட்டி சொல்கிறத கேளு, கிளம்பி உடனே வீட்டுக்கு வா, நமக்கு யாருடைய பிரச்சனையும் வேணாம், சகவாசமும் வேணாம் அப்படின்னு இங்கே பாட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜய் கோவப்படுறாங்க. நீங்கள் முதல்ல தாத்தா கிட்ட ஃபோனை கொடுங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேட்குறாங்க. பாட்டி வந்து கொடுக்க முடியாது விஜய், நீ வீட்டுக்கு வா முதல்ல அப்படின்றாங்க. இங்கே விஜய் கோவப்பட்டு ஃபோன் வந்து கட் பண்ணிடுறாங்க. ஏ ச்சே, என்ன பாட்டி எப்போ பார்த்தாலும் இப்படி பேசிக்கிட்டே இருக்காரு, ஒரு வேளை பாட்டி தான் வந்துட்டு இதுக்கு காரணமாக இருப்பாங்களோ, பாட்டி வந்துட்டு காவேரியை பார்த்து மீட் பண்ணி ஏதாச்சும் பேசியிருப்பாங்களா, அதனால தான் காவேரி இப்படி நடந்துக்கிறாளா அப்படின்ற மாதிரி விஜய் வந்து யோசிக்கிறாங்க. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் காவேரி இங்கே வெளியில் போகிறாங்க டேப்லெட் வாங்குறதுக்காக. அப்போ கரெக்டாக விஜய் வந்து பார்த்து காவேரி பார்த்தது இறங்குறாங்க. இப்போ காவேரியுமே விஜயோட காரை வந்து நோட் பண்ணிடுறாங்க. நோட் பண்ணிவிட்டு அந்த பக்கம் போகாமல் வேறு ஒரு வழியாக போகிற ட்ரை பண்ணுறாங்க. விஜய் உடனே ஓடி வந்து காவேரி நில்லு, காவேரி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு பேச வராங்க. காவேரி இப்போ எதுக்காக நீங்கள் என்ன பார்க்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்த்து கேட்குறாங்க. ஏன் காவேரி நான் உன்னை பார்க்க வரக்கூடாது அப்படின்னு. ஆமாம் நான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல, இனிமேல் என்னை பார்க்க வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் காவேரி நான் என்ன தப்பு பண்ணேன், நீ எதுக்காக என்கிட்ட பேச மாட்டேன்ற, பார்க்க மாட்டேன்ற, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன்ற, மெசேஜ் பண்ணாலையும் பார்க்க மாட்டேன்ற அப்படின்னு நல்லா வந்து விஜய் வந்து பேசுகிறாங்க. காவேரியுமே இதை கேட்ட உடனே இல்லை விஜய், நீங்கள் எதுக்காக ஃபோன் பண்ணணும், நான் எதுக்காக ஃபோன் அட்டன் பண்ணணும் அப்படின்னு. ஏய் என்னடி லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, அப்போ அவ்வளோதானா, நான் உன்னுடைய புருஷன்டி, நான் உனக்கு தாலி கட்டியிருக்கேன், அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா, அதுதான் ஒப்பந்த கல்யாணம் இல்லை, கான்ட்ராக்ட் முடிஞ்சு போச்சு இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இது கேட்ட உடனே விஜய்க்கு பயங்கர கோபம் வருது. ஏய் என்னடி உன் பாட்டுக்கு லூசுத்தனமாக பேசிட்டு இருக்க, இப்படியெல்லாம் பேசணும்னு நினச்சேன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பாருங்க எனக்கு வேலை இருக்குது வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ இப்போ என்கிட்ட எதுக்காக பேச மாட்டேன்றேன்னு காரணத்தை சொல்லிட்டு நீ கிளம்பி போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் உங்ககிட்ட பேச விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா டேப்லெட் வாங்காமையே திரும்பி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே எங்கள் கங்கா வந்து கேட்குறாங்க, ஏன்டி டேப்லெட் வாங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைக்கா நான் போகல, எனக்கு பயமாக இருக்குது, நீயே போய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டி இப்படி சொல்கிற, நான் எப்படிடி தனியாக போவேன் அப்படின்னு. அக்கா இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே, நீ போயிட்டு வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் காவேரி வந்து டேப்லெட்டை கொடுத்துட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. வீட்டுக்குள்ளே போய் ரூம்குள்ளே போய் பயங்கரமாக அழுகுறாங்க விஜயை நினச்சி. விஜய் நமக்காக இந்த அளவுக்கு இறங்கி வந்துட்டாரு, இதுக்காக பயந்துக்கிட்டு நம்ம வெளியில் போக முடியாது அப்படின்னு வீட்டுக்குள்ளே இருந்தோம். கங்காக்காக இப்போ வெளியே போகலாம் அப்படின்னு போனோம், அப்போ விஜய் வந்து வெளியில் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜய் வந்துட்டு ஏன் இவ அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா நம்மள அப்படின்னு எங்கே ரொம்ப குழப்பத்தோட விஜய் வந்து இங்கே டென்ஷனாக வந்து இருக்காங்க. கரெக்டாக கங்கா வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது வெளியில் அடுத்தபடியாக வெளியில் வராங்க. டேப்லெட் வாங்குறதுக்காக இல்லை, விஜய் கிட்ட பேசணும் அப்படின்றதுக்காகவே கங்கா வந்து வராங்க. இப்போ கங்கா போயிட்டு நேராக விஜய் கிட்டேயும் பேசுகிறாங்க. வாங்க, ஏன் காவேரி வந்த உடனே என்கிட்ட பேசாமல் ஓடி போயிட்டா, அவள் மனசில் அவள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா, இப்போ கொஞ்ச நாளாக அவள் நடந்துக்கிற விதமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கெல்லாம் காரணம் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காரணம், குமரனும் இதே சொல்கிறாரு, நீங்களும் இதே சொல்கிறீங்க, என்ன காரணத்துக்காக காவேரி என்னை பார்க்க வர மாட்டேன்றா, என்ன சுச்சுவேஷன் அப்படின்னால விஜய் வந்து ரொம்ப கம்பல் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன என் பாட்டி ஏதாச்சும் காவேரி கிட்ட பேசுனாங்களா, அதனால காவேரி வந்து என்கிட்ட பேசாமல் நான் கூப்பிட்டப்போ என் வீட்டுக்கு வராமல் தயங்குறாளா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை விஜய், இன்னொரு காரணமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காரணம் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலாமா வேணாமான்னு ஒரு யோசனையாகவே இருக்குது அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. நீங்கள் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு எங்கள் விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க. இல்லை, இதுக்கெல்லாம் காரணம் உங்கள் சித்தி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன, ஏன் சித்தி அப்படின்னு. ஆமாம் விஜய், முதல்ல அம்மா வந்துட்டு காவேரியை உங்கள் கூட அனுப்புறதா முடிவில் தான் இருந்தாங்க. ஆனால் அந்த சந்தோஷம் கொஞ்சம் நிலைக்கிறதுக்குள்ளேயே உங்கள் சித்தி வந்து வீட்டுக்கு வந்து பசுபதினால விஜய்க்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. பசுபதி எதுக்காக விஜயை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காரு, எல்லாமே காவேரி மேலே இருக்கிற வெறுப்பில் தானே. அதனால காவேரி வந்துட்டு இனிமேல் விஜய் கூட சேர்ந்து வாழக்கூடாது, காவேரி விஜய்க்கு வேணாம்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு அங்கே நடந்த விஷயங்கள் எல்லாமே கங்கா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜயுமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. சித்தி அப்படி பேசுனாங்க அப்படின்னு, இதுக்காக காவேரி என் கூட வரமாட்டேன்னு பிரச்சனை பண்ணுறாளா, இதுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு விஜய் வந்து நேராக போகிறாங்க. இல்லை விஜய், இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் போயிட்டு அங்கே பிரச்சனை பண்ணுவீங்கன்னு பயந்துக்கிட்டு தான் அவங்க உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. எனக்கு வேற வழி தெரியல, காவேரி உங்களை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறா, நீங்களும் காவேரியை நினச்சி வருத்தப்படுறீங்க, அதனால தான் நான் உங்ககிட்ட விஷயத்த சொன்னேன்.
அப்படின்னு.
கங்கா வந்து நடந்த விஷயங்களை சொல்லிடுறாங்க. இது கேட்ட விஜயும் பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு சித்தி சித்தி அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே அவங்க கீழே வராங்க. என்ன விஜய் டென்ஷனாக இருக்கான், விஷயம் தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இப்போ அவங்க கீழே வந்த உடனே விஜய் வந்துட்டு, நீங்கள் காவேரியோட வீட்டுக்கு காவேரியை பார்த்து பேச போனீங்களா காவேரியோட அம்மா கிட்ட அப்படின்னு உடனே இங்கே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அப்போ விஜய்க்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அமைதியாகவே இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் விஜய் என்ன பண்ண போறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்.